Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். நாம் இப்பொழுது சிம்ம ராசிக்கான இம்மாதத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். வருடாந்திர கிரகங்களான குரு மற்றும் சனி அவர்களின் சஞ்சாரம் 9ஆம் வீட்டில் குரு மற்றும் 7ஆம் வீட்டில் சனி. இதை நாம் வருடகிரக பயிற்சியில் ஆல்ரெடி இதற்கான பலாம்பலன்களை தெளிவாக பேசியிருக்கிறோம். இப்பொழுது நாம் இந்த மாதத்தில் உங்களின் ராசிக்கான பலன்களை மாற்றக்கூடிய கிரக அமைப்பு புதனானவர் ராகுவோடு சூரியனோடு 8ஆம் வீடான மீனத்தில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். சிம்மத்தை பொறுத்தவரையில் புதனானவர் 11 மற்றும் 2க்கும் அதிபதியாகி அவர் அட்டமாதிபதி எனக்கூடிய 8ஆம் வீட்டில் சூரியன் எனக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் அல்லது லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி ஓடு அமர்ந்து பயணம் செல்லவிருக்கிறார். இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் ராகுவும் அங்கே சேர்ந்திருப்பதுதான். ராகு இருப்பதினால் அந்த இடத்தை பிரம்மாண்டம் செய்து விடுவார். 8 என்பது என்ன? ஆயுள். 8 என்பது உங்களுக்கு அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம். 8 என்பது புதையல். 8 என்பது வெளிநாட்டிற்கான பயணம். ஆகவே இந்த ராகு அங்கே இருப்பதினால் நீண்ட நாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த ஏதோ ஒரு வெளிநாட்டு பயணமோ அல்லது திடீரென்று நீங்கள் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு அடையக்கூடிய ஒரு நிலையோ அல்லது இதுவரை வராத சொத்து பங்கோ ஏதோ ஒன்று உங்களை அடையக்கூடும். லாபாதிபதி மற்றும் குடும்பாதிபதியான புதனும் இருப்பதினால் குடும்ப ரீதியான சொத்து பிரிவினை, குடும்பத்தின் மூலியமாக தாய்மாமன் மூலியமாக கிடைக்க வேண்டிய பங்கு, இவைகள் உங்களுக்கு இப்பொழுது திடீர் அதிர்ஷ்டமாக சேரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. சுக்கிரனானவர் 7ஆம் வீட்டில். இந்த சுக்கிரனானவர் தொழிலுக்கு அதிபதியாக வருகிறார். அவரே முயற்சிக்கும் அதிபதியாகி 7இல் அமர்வதனால் கம்பேனியனோடு சேர்ந்து ஏதேனும் தொழில் புதிதாகவோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் இப்பொழுது லாபத்தை ஈட்டக்கூடிய சூழ்நிலைக்கு வந்தடையும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சிம்மத்திற்கு மிகவும் ஒரு உகந்தமான காலகட்டம் என்றே கூறலாம். பரிகாரம் என்று நாம் பார்க்க போனால் நீங்கள் 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய 11ஆம் வீட்டுக்கு அதிபதி மற்றும் 2க்கும் அதிபதியான புதனுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் பரிகாரங்கள் செய்யலாம். புதனுக்கான பரிகாரங்கள் நீங்கள் ஏற்கனவே கண்டறிந்தது போல பச்சை வகையான உணவு வகைகளை கீரை, பச்சை பயிர் போன்றவற்றை தானமாக சமைத்து யாரேனும் ஏழைகளுக்கு நீங்கள் வாரத்திற்கு இருமுறையோ அல்லது புதன்கிழமையில் மட்டுமோ நீங்கள் தானமாக அளித்து வரலாம் உணவை. அல்லது நீங்கள் செடிகள் நட்டு அவைகளை பராமரித்து வரலாம். செடிகளை கூடுமான மட்டிலும் இலை வெட்டுவது, மரம் வெட்டுவது போன்ற காரியங்களில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்தாமல் இருப்பது எப்பொழுதுமே குடும்பத்திற்கும் உங்கள் லாபத்திற்கும் நன்மையை பெயர்க்கும். நாம் இப்பொழுது கண்டது இந்த மாதத்திற்கான சிம்மத்திற்கான கோச்சார ரீதியான பலன்களே. உங்களின் சுயஜாதகத்திற்கான பலன்களை நீங்கள் அறிய வேண்டுமெனில் கீழ்கண்ட எண்ணை கான்டாக்ட் செய்து உங்களுடைய சுயஜாதகத்திற்கான பலன் மற்றும் பரிகாரங்களை பெற்று செல்லலாம். இங்கே இன்னொரு மெயில் ஐடியும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஏதேனும் ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வாய்ஸ் மெசேஜ் மூலம் அளிக்கப்படும். உங்களுடைய கேள்வியை தெளிவாகவும் மற்றும் கேள்வியின் கீழேயே உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதியை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான வாய்ஸ் மெசேஜை நாங்கள் திருப்பி உங்களுக்கு இமெயில் மூலம் அனுப்பி வைப்போம். உங்களுக்கு வேறேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கீழ்கண்ட எண்ணை கான்டாக்ட் செய்து உங்களுடைய சந்தேகத்தை அப்பாயின்மெண்ட் பெற்று கேட்டறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.